வணக்கம் மக்களே, உங்கள் R.S.mangalam Samayalஇல் இன்றைக்கி சிவப்பு பொண்ணாங்கன்னி கீரை பருப்பு போட்டு எப்படி வைக்க போகிறோம் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம கீரையை ஒன்று ஒன்றா ஆஞ்சுக்கிடுவோம். ஆஞ்ச கீரை குச்சியை வந்து கீழே போடாமல் பின்னாடி இடம் கிடந்தால் வைங்க. இல்லாட்டா ஒரு பக்கெட்டில் மண் அள்ளி வச்சு ஊண்டி வச்சிங்கன்னாவே போதும். அப்பப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி கொதித்த பின்னாடி அரைக்கை பாசிப்பருப்பு, அரைக்கை துவரம்பருப்பு போட்டு நல்லா பருப்பு அலசி போட்டு பருப்பு நல்லா வெந்த பின்னாடி அலசி வச்சுருந்த கீரையை இதோடு போட்டு அவிய வச்சுருவேன். இதோட நான் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கீரையை நல்லா அவிய விட போகிறேன். நல்லா கீரை அவிஞ்ச பின்னாடி கொஞ்சம் நம்ம மத்து இருந்தால் கூட அப்படியே கெ கிண்டி விடுங்க. இல்லாட்டா கரண்டியை வச்சு அப்படியே கிண்டி விட்டால் நல்லா கீரை நல்லா அப்படியே அவிஞ்சிரும். அவிஞ்ச பின்னாடி நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இதுக்கு சீரகம் போட்டால் மட்டும் போதும். இது அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு வர மிளகா, இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம். நீங்கள் உரித்து போடுறனாலும் போடலாம், இல்லைன்னா நறுக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டு வெங்காயம் நல்லா வதங்கவும் நல்லா கிண்டி விட்டு இதோட ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் மட்டும் போட்டால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டு தூக்கி நம்ம அவிச்சு வச்சுருந்த பருப்பு கீரையோடு ஊற்றி நல்லா கிளறி விட வேண்டியதுதான். நமக்கு பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு முறை வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் சோறு கம்மி பண்ணிக்கிட்டு இந்த கீரையை வச்சு சாப்பிட்டாவே சீக்கிரம் வெயிட் லாஸும் ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.